தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் கருணை அடிப்படையிலான பணி நியமனம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் ஒருத்தர் விண்ணப்பம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கிறது நல்லது. ஒன்று வயது வரம்பு, இன்னொன்று கல்வி தகுதி. இது ரெண்டுக்குமே வந்து எந்த டேட்டை அடிப்படையாக வச்சுருப்பாங்கன்னா, பணி நியமனம் கேட்டு எந்த டேட்டில் நம்ம வந்து அப்ளை பண்ணுறோமோ அந்த அப்ளிகேஷன் டேட் அன்னைக்கு நம்ம வந்து அந்த வயது வரம்புக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி அந்த டேட்டில் எந்த பணியிடத்துக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணுறோமோ அந்த பணியிடத்துக்கான கல்வி தகுதியை நம்ம வச்சுருந்துருக்கணும். இப்போ ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் இறந்து போகிறார் அப்படின்னு சொன்னால் அவர் இறந்த தேதியிலிருந்து மூணு வருஷத்துக்குள்ளே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு டைம் லிமிட்டை வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மூணு வருஷத்துக்குள்ளே நமக்கு வந்து எந்த டேட்டில் நம்ம வந்து அப்ளை பண்ணால் நமக்கு வந்து அனுகூலமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இப்போ ஏஜ் லிமிட் வந்து ஒரு அரசு பணியாளர், ஆண் அரசு பணியாளர் இறந்து போனால் அவருடைய மனைவி வந்து அப்ளை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஐம்பது வயசு நிறைவு பெற்றிருக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பெண் அரசு பணியாளர் இறந்து போனால் அவருடைய கணவர் வந்து பணி நியமனம் கேட்டு அப்ளை பண்ணுறதுக்கு ஐம்பது வயசுக்குள்ளே அவருக்கு இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு அரசு பணியாளர் இறந்து போகிறாருன்னு சொன்னால் அவருடைய மகனோ மகளோ அவங்க அப்ளை பண்ணுறதுக்கு நாற்பது வயசுக்கு கீழே அவங்களுக்கு இருக்கணும்னு நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. அப்போ மூணு வருஷம் டைம் இருக்கும்போது இவங்க இந்த ஏஜ் லிமிட்டை கடந்து போகாத மாதிரியான ஒரு டேட்டுக்குள்ளே அவங்க வந்து அப்ளை பண்ணணும் ஒன்று. இன்னொன்று, அந்த மூணு வருஷத்துக்குள்ளே அவங்க வந்து எந்த போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கான கல்வி தகுதியை அக்கையர் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து அப்ளிகேஷன் கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து டென்த்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து கருணை அடிப்படையிலான பணி நியமனத்துக்கு அப்ளிகேஷன் கொடுக்குறாருன்னு சொன்னால் அவர் வந்து டென்த்து பாஸ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த போஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. அவர் டென்த்து முடிக்காத நிலைமைக்கு என்ன போஸ்ட் இருக்கோ அந்த பணியிடம் தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. மூணு வருஷம் நமக்கு டைம் இருக்கிறதுனால அவர் டென்த்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறாருன்னு சொன்னால் டென்த்து முடிச்சதுனால அவருக்கு வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தலைமைச் செயலக துறைகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து டிகிரி ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கார். அப்போ போய் அவர் வந்து அப்ளிகேஷன் கொடுத்தாருன்னு சொன்னால் அவருக்கு வந்து ரெக்கார்ட் கிளர்க் போஸ்ட் தான் கொடுப்பாங்க. இப்போ மூணு வருஷம் டைம் இருக்குது அவருக்கு வந்து அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கு மூணு வருஷம் டைம் இருக்குது. இப்போ அந்த மூணு வருஷத்துக்குள்ளே அவர் வந்து டிகிரி முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டிகிரி முடிச்சதுக்கப்புறம் அந்த மூணு வருஷம் டைம் லிமிட்டுக்குள்ளே அவர் வந்து அப்ளை பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து அசிஸ்டன்ட் போஸ்ட்டு கொடுப்பாங்க செக்ரட்டரி சர்வீஸில். அதனால் இந்த கருணை அடிப்படையிலான பணி நியமன திட்டத்தின் கீழ் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஏஜ் லிமிட்டையும் இந்த கல்வி தகுதியும் உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்ளிகேஷனை கொடுக்கணும்.